முக்கியமா இங்க வரவில்லை என்றாலும் தன்னுடைய பணிகள் மூலம் நம் உள்ளங்களை பெற்றிருக்கக்கூடிய சகோதரர் senthil balaji அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக எனும் இரண்டு கால ஆட்சியை, சட்டம் ஒழுங்க சீர்குலைத்த ஆட்சியை, தொழில் வளர்ச்சியை பாழ்படுத்திய ஆட்சியை, தமிழ்நாட்டோட முன்னேற்றத்தை பின்னுக்கு தள்ளி ஆட்சியை அகற்றி என் மேல நம்பிக்கை வச்சு என்கிட்ட கொடுத்தீங்க. ஆட்சி பொறுப்பேற்ற நம்முடைய திராவிட மாடல் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கு. வாக்களிச்சவங்க வாக்களிக்காதவங்க என்ற பாரபட்சம் பார்க்காம அனைவருக்கும் பொதுவான அரசா ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனால்தான் நான் சொல்லும் நான் செல்லும் இடமெல்லாம் மக்கள் நற்சாட்சி பத்திரம் போல் வழங்குவதை போல அலை அலையாய் மாநாட்டுக்கு வருவது போல வராங்க.